வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் அருள்முருகன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் கண்டபடி நிறைய நீதிமன்றங்களில் நிறைய வழக்குகள் நடந்துக்கிட்டு இருக்கு. என்கிட்டையும் இது போன்ற வழக்குகள் நிறைய இருக்குது. இப்போ தந்தைக்கு பாத்தியப்பட்ட சொத்து, தந்தைக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. ஒருத்தன் ஃபாரினில் இருக்கிறான், ஒருத்தன் லோக்கலில் இருக்கிறான். அந்த லோக்கலில் இருக்க பையன்தான் அப்பா கூடயே இருக்கிறான். இப்போ அந்த ஃபாரினில் இருக்கிற அந்த பையன் அப்பா கிட்ட இருந்து அவருக்கு பாத்தியப்பட்ட சொத்தை பொறுத்து கிரையம் வாங்கிடுறான். இப்போ இந்த இளைய மகன் போய் எங்கள் அப்பாவை என் சகோதரன் ஏமாற்றி கிரையம் எழுதி வாங்கிட்டான், அந்த கிரைய பத்திரம் உண்மையானது இல்லை, அந்த கிரைய பத்திரத்தின் படி sale consideration எதுவும் கைமாறலை, அதனால் அந்த கிரயம் செல்லாது அப்படின்னு வாதிட முடியுமா? அப்படி வாதிட வேண்டுமென்றால் அந்த sale consideration கைமாறலை அப்படிங்கிற சங்கதியை யார் நிரூபிக்க வேண்டும்? இதைத்தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நிரூபிக்கக்கூடிய சங்கதி சில சூழ்நிலைகளில் வழக்கை பொறுத்து மாறுபடும். இப்போ ஒரு saledeed ஒருத்தர் எழுதி கொடுத்துட்றாரு. அப்படி எழுதி கொடுத்த பிறகு அந்த எழுதி கொடுத்த நபர் வந்து நான் கடனுக்காக தான் எழுதி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணால் அந்த சூழ்நிலையில் அந்த saledeedக்கு நான் கன்சிடரேஷனை சரியாக செலுத்தினேன் அப்படின்னு முதற்கட்டமாக யார் நிரூபிக்கணும்? அந்த சொத்தை கிரையம் வாங்கின நபர் நிரூபிக்கணும். இப்போ அந்த டாக்குமெண்ட்டில் உள்ளவர்கள் இந்த வழக்கில் பார்ட்டியாக இருப்பாங்க. ஆனால் இந்த வழக்கில் அம்மாவுக்கு பாத்தியப்பட்ட ப்ராப்பர்ட்டி பொட்டை பிள்ளைக்கு கிரையம் கொடுத்துட்றாங்க. இப்போ மகன் வந்து எங்கள் அம்மாவை ஏமாற்றி எழுதி வாங்கிட்டா, அந்த கிரைய பத்திரத்தின்படி sale consideration எதுவும் கைமாறவில்லை அப்படின்னு சொல்லி வாதாடினால் அந்த sale consideration கைமாறலை அப்படிங்கிற அந்த விஷயத்தை அந்த மகன் நிரூபிக்கணுமா, இல்லை நான் எங்கள் அம்மாவுக்கு கிரையத்தொகையை கொடுத்துட்டேன்னு சொல்லி அந்த சொத்தை எழுதி வாங்கிய அந்த மகள் நிரூபிக்கணுமா? நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். என்கிட்டையும் இது போல் சில வழக்குகள் இருக்குது. இந்த வழக்கில் கண்ட வாதி பெயர் வந்து லோககுரு, பிரதிவாதி பேர் வந்து முருகேசன். இப்போ இந்த வாதியான லோககுரு கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து எங்கள் அம்மாவான காமாட்சி அம்மாளுக்கு இருபத்தெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தேதியிட்ட கிரையப்பத்திரம் மூலமாக பதியப்பட்டது. எங்கள் அம்மா இந்த வழக்கு சொத்தை கிரயம் பெற்ற பிறகு அவங்க பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செஞ்சு அனுபவிச்சுட்டு வந்தாங்க. அதன் பின்னர் இந்த வழக்கில் கண்ட சொத்தை எங்கள் அம்மா எனக்கு இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதிமூணு தேதியில் பதிவு கிரயம் செய்து கொடுத்து அனுபவத்தையும் ஒப்படைச்சிட்டாங்க. என் பெயருக்கு கிரையாவணம் எழுதி கொடுத்த பிறகு நான் தாவா சொத்துக்கு பட்டா பெயர் மாற்றம் செஞ்சு அனுபவிச்சுட்டு வந்தேன். இந்த வழக்கு சொத்தில் நான் நெல், வாழை போன்ற பயிர்களை பயிரிட்டு இருக்கிறேன். இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி என் உடன் பிறந்த சகோதரன். அவனுக்கும் இந்த வழக்கு சொத்துக்கும் எவ்வித சம்பந்தமும் தொடர்பும் கிடையாது. ஆனால் பிரதிவாதியான என் சகோதரன் இந்த வழக்கு சொத்தை என்கிட்ட இருந்து மோசடியாக அபகரிக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தில் வழக்கு சொத்துக்குள்ளே அத்துமீறி நுழைஞ்சி நான் விவசாயம் பணி செய்வதை தடுத்தார். அது தொடர்பாக நான் காவல் நிலையத்தில் புகார் அளித்தேன். என் புகாரை விசாரித்த காவல்துறையினர் இது பியூர்லி சிவில் பிரச்சனை, நீங்கள் கோர்ட்டில் போய் பார்த்துக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த வழக்கு சொத்து நான் அனு அமைதியாக அனுபவித்து வருவதற்கு என் சகோதரனான பிரதிவாதி எவ்வித இடையூறும் செய்யக்கூடாதென நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்கு சூட் ஃபார் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன். வாதியோட பிளைண்ட்லேருந்து நமக்கு என்ன தெரியுது? அம்மா ப்ராப்பர்ட்டி, அம்மாட்டிருந்து இந்த வாதி வந்து பதிவு கிரையம் வாங்கிட்டாங்க. பிரதிவாதி அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்கிறான், அதனால் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இந்த வழக்கிற்கு இந்த சகோதரனான பிரதிவாதி முருகேசன் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறார். அவர் தன்னுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு உண்மை இல்லை. வாதி அவர் பிளைண்ட்டில் நான் தாவா சொத்துக்குள்ளே அத்துமீறி நுழைஞ்சிட்டதா சொல்லிட்டார். அப்படியானால் வாதி ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்டு தான் வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கணும். பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறது தப்பு. எங்கள் அம்மா உயிரோடு இருக்கும் காலத்திலேயே இந்த வழக்கு சொத்துல நான் தான் விவசாயம் பண்ணிட்டு வந்தேன். இப்போவும் இந்த வழக்கு சொத்து என்னுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு எங்கள் அம்மா உடல்நிலை சரியில்லாமல் என் கூட தான் இருந்தாங்க. அந்த சமயத்தில் இந்த வாதி வந்து எங்கள் அம்மாவை டாக்டர்கிட்ட கூட்டு போகிறேன்னு சொல்லி அழைத்து சென்று சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு கூட்டிகிட்டு போய் இந்த கிரையாவணத்தை எழுதி பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அந்த கிரையாவணம் உண்மையானதில்லை. அந்த கிரையாவணத்தில் கண்டபடி கிரையத்தொகை எதுவும் கைமாறமில்லை.
பத்திரத்தில் ஆறு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நூறுரூவான்னு தொகை போட்டிருக்காங்க. அந்த தொகையை கொடுக்கும் அளவுக்கு இந்த வாதிக்கு வந்து வசதி இல்லை. உண்மையிலேயே அந்த தொகையை வாதி செலுத்தி இருந்தால் எங்கள் அம்மா இறக்கும்போது அந்த தொகை எங்கள் அம்மா கையில் இறந்துரு இருந்திருக்கும். ஆனால் எங்கள் அம்மா இறக்கும்போது அவர் கையில் பத்து பைசா கூட கிடையாது. அதே போல் வழக்கு சொத்தில் வாதி தான் அனுபவம் செய்து வருகிறார் அப்படின்னு காட்டுவது போல் சில ஃபோட்டோக்களை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு டாக்குமெண்ட்டாக. அந்த ஃபோட்டோ வந்து உண்மையானதில்லை, அது வேறு இடத்துல ஏதோ உள்ள ஒரு ஃபோட்டோ. நான் தான் வழக்கு சொத்தில் நெல்லும் வாழையும் போட்டிருக்கேன். அந்த பயிரை ஒரு கட்டத்தில் இந்த வாதியும் அவர் மகனும் சேர்ந்து தீயிட்டு கொளுத்திட்டாங்க. இது தொடர்பாக நான் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தேன். அந்த புகார் மனுவின் மீதான விசாரணைக்கு ஆஜரான அந்த வாதி வந்து வழக்கு சொத்தை நான் அனுபவிச்சு கொள்ளலாம், வழக்கு சொத்தில் உள்ள கிணத்துலேருந்து தண்ணீர் எடுத்துக்கிடலாம் அப்படின்னு ஒப்புக்கொண்டு ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நான் தான் வழக்கு சொத்தின் அனுபவத்தில் இருப்பதை வாதி ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. அதுபோல் வாதி தாவா சொத்தை முழுமையாக முறையாக மதிப்பீடு செய்யலை, கோர்ட் ஃபீ ப்ராப்பராக கட்டலை, சூட் இந்த வழக்கு சொத்தை பொறுத்த வரைக்கும் டிக்ளரேஷன் கேட்கலை. அதே நேரத்தில் வாதிக்கு வழக்கை தாக்கல் செய்ய வழக்கு மூலமும் இல்லை. அதனால் வாதியோட வழக்கை தள்ளுபடி பண்ணுங்கள், இது வந்து இந்த சொத்து வந்து கூட்டு குடும்ப சொத்து அப்படின்னு ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். அப்போ இந்த பிரதிவாதியோட ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் வந்து என்ன போகிற தெரியுது அப்படின்னா, அம்மாவை டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன்னு போய் இவங்க பத்திரத்தை போட்டுக்கிட்டாங்க. ஆக்சுவலாக பொசிஷன் என்கிட்ட தான் இருக்குது, நான் அத்துமீறி நுழைஞ்சிட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லிட்டா அவங்க வந்து ரெக்கரா பொசிஷன் தான் கேட்கணும், பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் வராது. நான் கிரைய பத்திரமே பொய்ன்னு சொல்கிறதுனால உரிமை மூலத்தை நான் கொஷின் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த வாதி வந்து டிக்ளரேஷன் கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுகிறார், பதினஞ்சு டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, ஆறு டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. அந்த முதல் மேல்முறையீடானது தள்ளுபடி செய்யப்படுகிறது. என்ன கிரவுண்டில் வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க? வாதியின் தாயார் கையெழுத்து போடக்கூடியவர், ஆனால் வாதிக்கு எழுதி கொடுத்த கிரைய பத்திரத்தில் அவங்க கைரேகை வச்சிருக்கிறாங்க. இதில் இருந்தே அந்த ஆவணம் வந்து மோசடியாக போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு பிரதிவாதி சொல்கிற வாதத்தை பொறுத்தவரையில் அந்த வாதத்தை ஏற்க முடியாது. காரணம் ஏன்னா, இந்த வாதிக்கு தாயார் கிரையப்பத்திரம் எழுதி கொடுத்த பின்பு இந்த வாதியின் தாயார் வேறொரு நபருக்கு ஒரு கிரையப்பத்திரம் எழுதி கொடுத்துருக்காங்க.
அந்த கிரைய பத்திரத்துலையும் தாயார் வந்து கைரேகை தான் வச்சுருக்கிறாங்க. இந்த வாதிக்கு எழுதி கொடுத்த கிரைய பத்திரத்தின் கடைசி பக்கத்தில் என்ன போட்டிருக்குன்னா, தற்போது கை நடுக்கம் காரணமாக கீறல் கையொப்பம் செய்துள்ளேன்னு சொல்லியிருக்கு. அப்போ அந்த டாக்குமெண்ட்டை போடும் பொழுது அந்த அம்மாவுக்கு கை நடுக்கம் இருந்திருக்கு, அதனால் கைரேகை வச்சுருக்காங்க. அந்த வாதிக்கு எழுதி கொடுத்த பிறகு இன்னொரு சொத்தை முத்துலட்சுமிக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த பத்திரத்தையும் அவங்க கைரேகை தான் வச்சுருக்காங்க. அதனால் கையெழுத்து வைக்காமல் கைரேகை வைத்திருப்பதனால் இந்த டாக்குமெண்ட் வந்து போலி அப்படின்னு சொல்லுவதை வந்து ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததாக, ஒரு பெண்ணுக்கு எந்த வகையில் சொத்து வந்தாலும் இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு பதினாலு சப்கிளாஸ் ஒன்றின் படி அது அந்த பெண்ணினுடைய தனிப்பட்ட சொத்தாக தான் கருதணும். இந்த வழக்கு சொத்தை இந்த வாதியின் தாயார் வந்து கிரையம் வாங்கியிருக்காங்க, அதனால் அது அவங்களோட தனிப்பட்ட சொத்து. இது இந்து கூட்டு குடும்ப சொத்தோ மூதாதையர் சொத்தோ கிடையாது. அதனால் இந்த பிரதிவாதியுடைய வாதங்கள் எதுவும் எடுத்துக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி டிகிரி பண்ணியிருக்கிறாங்க. அதாவது விசாரணை நீதிமன்றம் ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட். அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ இந்த பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, வாதி அவரது தாயார் எழுதி கொடுத்ததாக கூறப்படும் கிரையப்பத்திரத்தின் அடிப்படையில் சொத்துரிமை கேட்கிறாரு. ஆனால் அந்த கிரையப்பத்திரத்தின் அடிப்படையில் Sale Consideration எதுவும் கைமாறலை. அந்த ஆவணமானது வாதியின் தாயாரை ஏமாற்றி பெறப்பட்ட ஒரு ஆவணம். அதனால் அந்த கிரையப்பத்திரத்தின் மூலமாக வாதிக்கு வழக்கு சொத்தில் உரிமையோ பாத்தியமோ அனுபவமோ கிடையாது. அந்த கிரையப்பத்திரம் இந்த பிரதிவாதியையும் கட்டுப்படுத்தாது. வழக்கு சொத்தில் பிரதிவாதி மகன் அப்படிங்கிற முறையில் வந்து இப்போ வரைக்கும் விவசாயம் செஞ்சுட்டு வர்றதுனால இந்த வாதிக்கு இன்ஜெக்ஷன் கிடைக்கக்கூடியதில்லை. வாதியின் சொத்துரிமையை இந்த பிரதிவாதி மறுக்கும் நிலையில் இந்த வாதி டிக்ளரேஷன் கேட்டு தான் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும். அதனால் வாதி வெறுமனே பேர் இன்ஜெக்ஷன் மட்டும் கேட்டு தாக்கல் செஞ்சுருக்கிற இந்த தாவா வழக்கு சட்டப்படி செல்லாது. ஆனால் இதை இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் கன்சிடர் பண்ணாமல் வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருப்பது தப்பு. அதனால் setaside பண்ணி நீங்கள் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்து முதல்ல வாதியின் தாயாருக்கு தனித்து பாத்தியப்பட்டது. ஏன்னா வாதியின் தாயார் தாவா சொத்தை கிரயம் வாங்கியிருக்கிறாரு. அதன் பிறகு இந்த வழக்கு சொத்தை அவர் வாதிக்கு கிரயம் செய்து கொடுத்து விட்டார். அதன் பிறகு இந்த வாதி அவர் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செஞ்சு தாவா சொத்தை அனுபவிச்சுட்டு வர்றார். இந்த வழக்கு சொத்து வாதியின் அனுபவத்தில் இருக்கிறது அப்படின்னு காட்டுவதற்காக வருவாய்த்துறை ஆவணங்களை கீழமை நீதிமன்றத்தில் இந்த வாதி வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. இந்த பிரதிவாதி வெறும் வாய் வார்த்தையாக வாதியின் சொத்துரிமையை மறுக்கிறார். ஒரு டாக்குமெண்ட்டு எதுவும் போடலை. அப்போது ஒரு வழக்கில் ஆஜரான பிரதிவாதி வாதிக்கு சொத்து கிடையாது அப்படின்னு வெறுமனே சொல்கிறத வச்சு கண்டிப்பாக வாதி அந்த வழக்கை டிக்ளரேஷனை மாற்றணுங்கிற அவசியமே இல்லை. டாக்குமெண்ட் வைஸாக அதுக்கு ப்ரூஃப் இருக்கணும். அதனால் இங்கே வாதி வந்து டிக்ளரேஷன் கேட்க வேண்டியதில்லை. வாதி போட்டிருக்கிற பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டானது சட்டப்படி செல்லும். இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் கீழமை நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் அதை மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்டால் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க? இந்த வழக்கு சொத்து வாதி மற்றும் பிரதிவாதியின் தாயாரான காமாட்சி அம்மாளுக்கு இருபத்தெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தேதியிட்ட கிரைய ஆவணம் மூலமாக பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதும், அவர் கிரயம் பெற்ற பிறகு அவர் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செஞ்சு அனுஷ்டு வந்தார் அப்படிங்கிறதுங்க பிரச்சனை இல்லை. ரெண்டு தரப்புலையும் அதை ஒப்புக்கொள்கிறாங்க. வாதியின் தாயார் பெயருக்குள்ள கிரையாவணமும் வாதியின் தாயார் பெயரிலுள்ள பட்டாவும் எக்ஸிபிட் ஏ ஒன் ஏ டூவாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு ஆவணங்கள் மூலமாக இந்த வழக்கு சொத்தானது வாதி பிரதிவாதியின் தாயாரான காமாட்சி அம்மாளுக்கு மட்டுமே தனித்து பாத்தியப்பட்டது அப்படிங்கிறது கிளியராக தெரிய வருகிறது. காமாட்சி அம்மாள் இந்த வழக்கு சொத்தை இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதிமூணில் வாதிக்கு கிரை செஞ்சு கொடுத்துட்டாங்க. அந்த டாக்குமெண்ட்டை எக்ஸிபிட் ஏ த்ரீயாக கீழமை நீதிமன்றத்தில் இந்த வாதி மார்க் பண்ணியிருக்கிறாங்க. வாதி யாரு? காமாட்சி அம்மாளினுடைய மகள். அந்த அம்மா இந்த சொத்தை செட்டில்மெண்ட்டு கொடுத்துருக்கலாம். ஆனால் செட்டில்மெண்ட்டுக்கு பதிலாக கிரயம் கொடுத்துருக்குறாங்க. அந்த கிரைய ஆவணமானது முறையாக ஸ்டாம்ப் டியூட்டி செலுத்தப்பட்டு சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த கிரயத்தை பெற்ற பிறகு வாதி அவர் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செஞ்சுக்கிறார். அந்த பட்டாவை கீழமை நீதிமன்றத்தில் எக்ஸிபிட் ஏ ஃபோராக மார்க் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு வாதி தொடர்ந்து வரியும் செலுத்தியிருக்கிறார். அதற்கான ஆவணங்களாக எக்ஸிபிட் ஏ ஃபைவ் ஏ சிக்ஸை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. இந்த வழக்கு சொத்தில் வாதி விவசாயம் செய்து வருகிறார் அப்படின்னு காட்டுவதற்கு ஃபோட்டோ காப்பியை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
அதுபோல் இந்த வழக்கு சொத்தை பொறுத்து எந்த வில்லங்கமும் இல்லை, சொத்து தனக்கு மட்டுமே தான் பாத்தியப்பட்டது அப்படின்னு காட்டுவதற்காக வில்லங்கச் சான்றிதழையும் இந்த வாதி தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த ஆவணங்கள் மூலமாக வாதி வழக்கு சொத்தை தாயாரிடமிருந்து கிரயம் பெற்றிருப்பதும், அதன் பிறகு பட்டா பெருமாற்றம் செஞ்சிருப்பதும், அதுக்கப்புறம் வரி செலுத்தியிருப்பதும், இந்த வழக்கு சொத்தை பொறுத்து எந்த வில்லங்கமும் இல்லை அப்படின்னு இந்த மேற்கண்ட ஆவணங்கள் மூலமாக வாதி நிரூபிச்சிருக்கிறார். இந்த சூழ்நிலையில தான் இந்த பிரதிவாதி வாதியின் அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்கிறார். அதனால் வாதி இந்த பிரதிவாதி மீது போலீஸில் ஒரு புகார் அளிச்சிருக்கிறார். அதன் பிறகு இந்த தாவா வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. இந்த தாவா வழக்கில் பிரதிவாதிக்கு எதிராக ஒரு இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு பெட்டிஷனை போட்டு அதில் ஒரு உத்தரவையும் போட்டிருக்காரு. அந்த உத்தரவை எதிர்த்து பிரதிவாதி தாக்கல் செஞ்ச மேல்முறையீடும் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆவணங்கள் எல்லாமே எக்ஸிபிட் ஏ நைன் ஏ டென்னாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஆக மொத்தத்தில் எக்ஸிபிட் ஏ ஒன் முதல் இந்த ஏ டென் வரையிலான ஆவணங்கள் மூலமாக வழக்கு சொத்தை வாதி கிரயம் பெற்ற பிறர் அனுபவித்து வருகிறார் அப்படிங்கிறது தெளிவாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த பிரதிவாதியினுடைய ஒரே வாதம் என்ன? வாதியின் தாயார் வாதிக்கு எழுதி கொடுத்த கிரயப்பத்திரம் செல்லாது. ஏன் செல்லாது அப்படின்னா, அந்த கிரயப்பத்திரத்தின் பிரகாரம் Sale consideration எதுவும் கைமாறலை. ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணமானது சட்டப்படி செல்லாது. அந்த ஆவணத்தின்படி consideration எதுவும் கைமாறவில்லை அப்படின்னு சொன்னால், யார் அவ்வாறு ஒரு வாதத்தை வைக்கிறாரோ அவர்தான் அதனை இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு நூற்றி மூணின் படி நிரூபிக்கணும். இங்கே பிரதிவாதி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் வெறுமனே மறுத்திருக்காரே தவிர அதற்கான ஆதாரங்கள் ஆவணங்கள் எதனையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலை. அதுபோக இந்த வாதியினுடைய கிரையப்பத்திரம் செல்லாது என்று கவுண்டர் கிளைம் எதுவும் இந்த பிரதிவாதி கேட்கலை. வாதியின் ஆவணத்தை சேலஞ்சு பண்ணாத நிலையில் வாதியினுடைய கிரயப்பத்திரம் செல்லாது, அதன் பிரகாரம் வாதிக்கு சொத்துரிமை கிடையாது அப்படின்னு பிரதிவாதி வந்து வாதாட முடியாது. அதனால் கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற தீர்ப்பு சரிதான்னு சொல்லி செகண்ட் அப்பீலில் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சில சூழ்நிலைகளை சில வழக்கை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பொசஷன் நம்மகிட்ட தான் இருக்கும், ஃபிசிக்கலாக நம்ம தான் இருப்போம். ஆனால் நமக்கு கோர்ட்டில் ஆர்டர் வாங்க முடியாது. எனக்கு அப்படி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. என்கிட்ட இருக்கிற ஒரு வழக்கு காலங்காலமாக என்னுடைய கட்சிக்காரருடைய அனுபவத்தில் தான் இருக்குது. அதாவது கட்டு குத்தகை அனுபவத்தில் இருக்குது. குத்தகை எடுத்துருவாங்க இல்லையா, நாற்பது வருஷமாக ஐம்பது வருஷமாக பொசிஷனில் இருக்குது. இப்போ வரைக்கும் பொசிஷன் நம்மகிட்ட தான் இருக்குது.
இப்போ நாம் யார்கிட்ட இருந்து கட்டுக்குத்தகைக்கு எடுத்தோமோ அந்த ஓனர்கிட்ட இடையில ஒருத்தன் கிரையம் வாங்கிடுறான். கிரையம் வாங்கிட்டு சிம்பிளாக போய் ஒரு இன்ஜெக்ஷன் சூட்டை போடுறான். இந்த சூட்டில் நான் பிரதிவாதிக்கு அப்பியர் ஆகி என்னெல்லாமும் மன்றாடி பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு சாட்சிகளை விசாரித்தோம். இந்த தாவா சொத்தை கிரயம் பெற்ற பிறகு நாங்கள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு தடங்கல் மனு கொடுத்துருக்கோம். அதுபோக இந்த தாவா சொத்தை இந்த எதிர்பார்ட்டி வாதி கிரயம் பெற்ற பிறகு நாங்கள் போலீஸுக்கெல்லாம் இந்த சொத்து என்னுடைய அனுபவத்தில் தான் இருக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்பியிருக்கிறோம். இந்த வழக்கு போடுவதற்கு முன்பாக ஒரு எஃப்ஐஆர் ஆகுது. அந்த எஃப்ஐஆரில் இந்த வழக்கு சொத்து எங்கிட்ட என் என் பார்ட்டிக்கிட்ட இருந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்பதாக வாசங்கள் இருக்குது. அந்த எஃப்ஐஆர் பொய்யினோ போலினோ போலீஸ் புட்டப்பா போட்டாங்கன்னோ வாதியோட கட்சி இல்லை. இருந்தாலும் இது போன்ற வழ இந்த வழக்கை என்னால் வெற்றி பெற முடியலை. நானும் ஏழு எட்டு சாட்சியை விசாரித்தேன். வழக்கு தாக்கல் செஞ்ச தேதியில் இந்த வாதியின் அனுபவத்தில் சொத்து கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணி பார்த்தேன். எதுவுமே நடக்கலை. காரணம் ஏன் அப்படின்னா, இந்த வழக்கு சொத்தில் நான் கட்டுக்குத்தகை அனுபவத்தில் தான் இருக்கேன் அப்படிங்கிறது என்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் இல்லை. அப்போ நீதிமன்றம் என்னத்தை என்ன பார்க்குறாங்க, உண்மையிலேயே சொத்து உங்கள் அனுபவத்தில் தான் இருக்குன்னு நல்லா தெரியும். ஆனால் உங்களுக்கு டிகிரி கொடுக்க முடியாது, ஏன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்டு கிடையாது. அந்த கதை தான் இந்த வழக்கில் நடந்திருக்கு. இந்த வழக்கில் அந்த சொத்துடைய அனுபவம் பிரதிவாதிக்கிட்ட தான் இருந்திருக்கு. இடையில தாயாட்டிருந்து வாதி கிரை வாங்கிடுறாங்க. அதுவும் அந்த தம்பிக்காரருக்கு நல்லா தெரியும், இந்த பிரதிவாதிக்கு. நீண்ட நாள் கழிச்சு இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்பியூட் வருது. ஆனால் சொத்து யாருடைய அனுபவத்தில் இருக்குது? இந்த பிரதிவாதியோட அனுபவத்தில் தான் இருக்குது. அந்த அம்மா சிம்பிளாக போய் இன்ஜெக்ஷன் சூட்டை போட்டுருது. இவரால் சிங்கிள் டாக்குமெண்ட் கொடுக்க முடியல. ஏன்னா கிரையப்பத்திர பிரகாரம் சொத்து யாருக்கு பதியப்பட்டது? வாதிக்கு பதியப்பட்டது. பட்டா அவங்க பேரில் இருக்குது, தீர்வு அவங்க இதில் செலுத்தியிருக்கிறாங்க. ஆனால் இந்த வழக்கு இந்த வழக்கில் பிரதிவாதி அவர் தான் பொசஷனில் இருக்கிறார். ஆனால் அவர் ஃபிசிக்கல் பொசஷனை அவரால் நிரூபிக்கவே முடியாது. ரெண்டாவது, அவருக்கு தான் அந்த சொத்தை அனுபவம் செய்து வருகிறார் அப்படிங்கிறது காட்டுவதற்கு அவர்கிட்ட சிங்கிள் டாக்குமெண்ட் கிடையாது. அதனால தான் தோற்று போச்சு. இப்படி உண்மையிலேயே சொத்தின் அனுபவத்தில் நாம் இருந்தாலும் கூட நாம் எவ்வளோ தான் சைட்டேஷனோ இல்லை எவ்வளோ தான் நம்ம விசாரணை ஓரல் எவிடன்ஸோ என்ன எடுத்தாலும் நம்மளால் டிகிரி பெற முடியாது. அதுக்கு இந்த வழக்கு நல்ல உதாரணம். இப்படி கசப்பான அனுபவங்கள்லாம் சில நேரத்தில் நடந்துடும். மாமனாருக்கும் மருமகளுக்கும் வழக்கு. மாமனாருக்கு நான் அட்வொகேட்டு. ப்ராப்பர்ட்டி மாமனாருக்குரிய ப்ராப்பர்ட்டி தான், அவருடைய சுயசம்பாத்திய சொத்து. இது வந்து ஒரு கடை. இவருக்கு மூணு பசங்க இருக்கிறாங்க. அதில் ஒரு பசங்களை இவர் கூட வச்சுக்கிட்டு அந்த கடையை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறார்.
அதுக்கப்புறம் கடை லைசன்ஸ் எல்லாம் யார் பேரில் எடுக்கிறாங்கன்னா அந்த பையன் பேரில் எடுக்கிறாங்க. ஒரு வருஷம் இவர் பேரில் எடுத்திருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறில். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அடுத்தடுத்த வருஷத்துக்கு அந்த பையன் பேரில் இருக்கு. இப்போ பையன் திடீர்னு தவறிடுறான். இப்போ மருமகளுக்கும் மாமனாருக்கும் பிரச்சனை ஆகி போச்சு. இப்போ நான் போய் மாமனாருக்கு ஆதரவாக ஒரு சூட்டை போடுறேன். என்ன சூட்டை போடுறேன்? இந்த ப்ராப்பர்ட்டி ஏன் ப்ராப்பர்ட்டிங்க. இப்போ என் மருமக வந்து இடைஞ்சல் செய்தான், அதனால் என் ம என் கடை அனுபவத்திற்கு என் மருமக இடைஞ்சல் செய்யக்கூடாதுன்னு இன்ஜெக்ஷன் கொடுக்கணும். அதே நேரத்தில் கடையை பூட்டி சாவி எடுத்துக்கிட்டால் அந்த சாவியை என்கிட்ட தர தரணும்னு சொல்லி கேஸ். ஆக்சுவலாக உண்மையில்னா மாமனார் அனுபவத்தில் ப்ராப்பர்ட்டி இல்லை, மருமக தான் அந்த கடையை வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் ப்ராப்பர்ட்டியினுடைய ஓனர் யார்? மாமனார். இந்த வழக்கில் எதிர்த்தரப்பில் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த மாமனார் வந்து வாய்மொழியாக சீதனமாக கொடுத்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் நாங்கள் தான் அனுப்பிச்சிட்ருக்கோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆதரவாக அவங்க அடுத்தடுத்து வாங்கின ரெவின்யூ, இந்த கவர்மெண்ட்டுக்கு போட்ட ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, இதுகளை ஒரு டாக்குமெண்ட்டாக போடுறாங்க. என் கணவர் இறந்துட்டார், நான் ரெண்டு குழந்தைகளை வச்சுட்ருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன நினச்சிட்டேன், ப்ராப்பர்ட்டி நம்ம ப்ராப்பர்ட்டி, நம்மளோட சொந்த ப்ராப்பர்ட்டி, அப்போது சொத்துரிமை நமக்கு தான். எதிர்பார்ட்டிக்கிட்ட ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் சம்மந்தமே கிடையாது. அவன் மருமகா, மாமனாரின் வாரிசாக மருமகள் எக்காலத்திலையும் வரமாட்டாள் அப்படிங்கிற ஒரு கெத்தில் நமக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு ஒரு நினைப்பில் வழக்கை நடத்துகிறேன். கிராஸ் பண்ணும்போது பல கேள்விகளை கேட்கேன். ஏம்மா அந்த சொத்து வந்து மாமனாருடைய ப்ராப்பர்ட்டி தானே? ஆமாம். மாமனாருக்கு நீ வாரிசு கிடையாதுல்ல? கிடையாது. அவருடைய சுயசம்பாத்திய சொத்துல உனக்கு எந்த ரைட்டும் கிடையாதுல? கிடையாது. உன் புருஷனுக்கு ரைட்டு கிடையாதுல? கிடையாது. எல்லாமே கேட்டாச்சு, எல்லாமே ஆமாம்னு அட்மிட் பண்ணிட்டு போட்டாங்க. ஆனால் ஜட்ஜ்மெண்ட்டு என்னுடைய வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டைட்டில் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. சிம்பிளாக ஃபைலிங், டேட்டா ஃபைலிங்கில் பொசிஷன் இருக்கா மட்டும் பார்த்தா போதும். இங்கே டேட்டா ஃபைலிங்கில் இந்த வாதி மாமனார் வசம் வந்து பொசஷன் இல்லை, இந்த பிரதிவாதி தான் அனுபவத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிவிட்டாங்க. ஆனால் நிறைய முன் தீர்ப்புகள் என்ன சொல்லுது, டேட்டா ஃபைலிங்கில் பொசஷன் இருக்கணும், ஓகே சரிதான். ஆனால் அந்த பொசஸானது சட்டபூர்வமானதாக இருக்கணும். ஒருத்தன் ப்ராப்பர்ட்டியை வந்து நீ ஆக்கிரமித்து அதில் அத்துமீறி நுழைஞ்சி நீ அவனை வெளியே விரட்டிட்டு நான் தான் பொசலில் இருப்பேன்னு சொல்லி நீ ஒரு வழக்கை போட்டாலும் உனக்கு டேட்டா ஃபைலிங்கில் உன்னோட பொசன் வச்சுருந்தா டிகிரி கொடுக்க முடியாது. நீ பொசஷனில் இருக்கணும், அதே நேரத்தில் உன் பொசஷனும் சட்டப்பூர்வமானதாக இருக்கணும், இல்லீகலாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தான் வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
இப்படி ஒரு ரெண்டு மூணு வழக்குகள் அடுத்தடுத்து நமக்கு தோல்வி தான். நம்ம என்ன படித்து என்ன படித்தாலும் பண்ண முடியலை. சரியா? இப்போ வழக்கு விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, அம்மா கிட்ட இருந்து ஒரு சகோதரன் சொத்தை வாங்கிட்டான் அப்படின்னா நீங்கள் ஒரு வழக்கை போடுறீங்கன்னா அந்த கிரையப்பத்திரம் உண்மையானதில்லை, அந்த Sale Consideration எதுவும் கைமாறலை, எங்கள் அண்ணன் எங்கள் அப்பாவுக்கு துட்டு எதுவும் கொடுக்கல அப்படின்னு நீங்கள் கட்சி பண்ணிங்கன்னா இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு நூற்றி மூணின் பிரகாரம் அந்த சங்கதியை நீங்கள் தான் நிரூபிக்கணும். இதுக்கு ஆவண சாட்சியம் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற ஒரே விஷயந்தான் இந்த தீர்ப்பு பேசுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.